One forty two Leyland tipper சேல்ஸ்க்கு இருக்குங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். வண்டியோட ரேட்டு பத்தே முக்கால் லட்சம். இது வந்து டபுள் ஜாக்கி வண்டி, ரீ நம்பர் வண்டிங்க. டயர் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குது, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ். வண்டி இருக்கிற இடம் நாமக்கல். பத்தே முக்கால் லட்சம், பதிமூணு மாடல், பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி வெஸ்ட் பெங்காலேருந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்ததில் இரநூத்தி எழுபது லிட்ரு பிடிச்சிருக்குங்க. கணக்கு போட்டதில் ஏழே கால் கிலோமீட்டர் கொடுத்துருக்கு எம்டியில். தொட்டி நம்ம ஊர் பாடி மாதிரி இருக்கும். ஸோ டிரைவர் கம் ஓனர் ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த இந்த வண்டிக்கு மினிமம் லோன் ஒம்பது ரூபா கிடைக்குங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் எடுத்து டிரைவர் கம் ஓனர்ஸ்க்கு எடுத்து ஓட்டுற ஐடியாவில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் இந்த வண்டியை. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல். இது இல்லாமல் லேட்டஸ்ட் மாடலும் நம்மகிட்ட இருக்குது. Sixteen B S four and seventeen B S four அங்கெல்லாம் எயிட்டீன் நைன்டீன்லாம் இருக்குது. கால் பண்ணுங்கள்.